நம்ம எல்லாருக்குமே தெரியும் thug life இந்த படம் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. மே இருபத்தி நாலாம் தேதி இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சை வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த படம் மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை இன்னும் இன்னும் கோலாகலமாக கொண்டாட ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால் இந்த படத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் வெளியிருந்தும் சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுவாங்க. வேறு ஏதாவது ஒரு பெரிய டைரக்டராக இருக்கலாம், பெரிய ஹீரோவாக இருக்கலாம், அப்படி பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்குவார் அப்படிங்கிற தகவல்லாம் அரசல் புரசலாக கேட்குது. அதற்கு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே மணிரத்னத்தோட முந்தைய படமான பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்லையும் ரஜினிகாந்தும் Kamalhaasan தான் கலந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது அந்த ஆடியோ லான்ச்சு. அப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினியோட அடுத்த படம், அதாவது மணிரத்னம் இயக்கத்தில் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது சிம்பு வச்சு ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டை பண்ணிட்டு அடுத்தது ரஜினி வச்சு தான் படம் பண்ண போகிறாரு. ஸோ அதுக்காகவும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்குவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படின்னு லாஜிக் பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஹீரோ படம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த டீமே ஒரு பெரிய செலிபிரிட்டிஸ் டீம் தான். உதாரணத்துக்கு கமல், சிம்பு, ரகுமான், மணிரத்னம் இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ்கள். ரசிகர்களுக்கு இவங்களே போதும் அப்படிங்கிறது தான் நிஜம். ஸோ அதனால தான் பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் செலிபிரிட்டிஸ் வெளியே வந்து கூப்பிட மாட்டாங்க. அவங்களே அந்த விழாவை வந்து பயங்கரமாக சிறப்பித்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தை கொடுத்துருவாங்க. ஸோ இதனாலேயே இந்த thug life டீம் வந்து ரஜினியை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரஜினி ஜெயிலர் டூ ஷூட்டிங்காக கேரளாவில் தான் இருக்கார். ஸோ அவர் வர்றதும் லாஜிக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க சிரமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம thug life ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் கலந்துக்குவாரா இல்லையா அப்படிங்கிறது ஐம்பது ஐம்பது சதவீதம் சந்தேகமாக உள்ளது. நீங்கள் சொல்லுங்கள், ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்குவாரா இல்லையா அப்படின்னு.